அரிசியும் உளுந்தும் வேணும். இதானே பத்தாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரலும் அரசாங்கம் மானியத்துடன் கூடிய கடன் உதவி தர்றாங்க. மாவட்ட தொழில் மையம் P M F M E, அதான் திட்டத்தோட பேர். நிறைய திட்டங்கள் இருக்குங்க, ஒன்னொன்னுக்கு ஒரு தலைப்பு இருக்குங்க. என்னால் நான் இப்ப சொல்றதோட தலைப்பு வந்து P M F M E. இந்த திட்டத்துல அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாயில இருந்து அதிகபட்சம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரலும் இந்த மாவு அரைக்கிறதுக்காக நீங்க பத்து சதவீத பணம் போட்டா போதும். ஐம்பது சதவீதம் கடன், மீதமுள்ள நாற்பது வந்து மானியம், ஐம்பது கடன் உதவிங்க. அவங்களே பேங்க்ல கடன் வாங்கி கொடுக்குறாங்க. நாற்பது மானியம், பத்து சதவீதம் நீங்க பணம் போட போறீங்க. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் அந்த வாங்கி வச்சுக்கிறதெல்லாம் திருப்பியும் சொல்றேன், இது நான் சொல்றது வந்து ஒரு அடிப்படையான விழிப்புணர்வு. கொஞ்சம் கொஞ்சமா யோசிங்க. நம்மளை சுத்தி நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத நீங்க யோசிங்க, புரிஞ்சுக்கங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கணும், விற்பனை பண்ண முடியும், அதை ஆய்வு செய்யுங்க. நம்ம செய்யக்கூடியது நடக்குமா, விற்க முடியுமா, பல்வேறு இடங்கள்ல வா நீங்க ஆய்வு செஞ்சு பாத்துக்கங்க. அந்த ஆய்வு முடிவுகளும் அவங்க வச்சிருப்பாங்க. ஏன் சார் இந்த ஊர்ல நான் மஞ்சள் பொடி அரைச்சு வச்சேன்னா விக்குமா, அவங்களே கேளுங்க, அவங்களே தருவாங்க. அவங்க எல்லா டேட்டா வச்சிருக்காங்க. மாவட்ட தொழில் மையம் அல்லது வேளாண்மை விற்பனை துறை, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ரி ஆபீஸ்லயும் இருப்பாங்க வேளாண்மை விற்பனை துறை, அவங்களோட அலுவலர். இல்லைன்னா வந்து நம்மளுடைய மகளிர் திட்டத்துல இருக்கக்கூடிய அலுவலர்கள் கேளுங்க. எங்கேயுமே செய்தி கிடைக்கலையா, அல்லது வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமான செய்தி வேணுமா, என் நம்பர் தரேன், கடைசியா எனக்கு அனுப்புங்க. ஆனா நீங்க கேளுங்க. உள்ள போய் நீங்க ஒன்னொன்னா தேட தேடனா ஒவ்வொரு அண்டானா ஒன்னே உங்களுக்கு டவுட் வரும். இவ்வளவு பெரிய அண்டாவா, இவ்வளவு அண்டாவா, இவ்வளவு அகலமா, இவ்வளவு சின்னதா, அத்தனை சந்தேகம் வரும். அதெல்லாம் நீங்களா உங்க மனசை சரி பண்ணி செஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் இந்த தகவல்களை நீங்க அடிப்படையில ஏத்து இதெல்லாம் ஒரு மதிப்பு கூட்டு விஷயங்களை பண்ணினாதான் விவசாயத்துல நம்ம முன்னேற முடியும். முடிச்சுக்கலாம்.